இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் பொது காலம் இருபத்தி ஒன்பதாம் ஞாயிறில் வரவேற்கின்றோம். இன்றைய தினத்திற்கான நற்செய்தி என்னவென்றால், புனித லூக்காஸ் எழுதிய நற்செய்தி அதிகாரம் பதினெட்டு ஒன்று முதல் எட்டு வரை. இதனுடைய தலைப்பு என்னவென்றால், நேர்மையற்ற நடுவரும் கைம்பெண்ணும் பற்றிய உவமை. வாருங்கள், அந்த நற்செய்தியில் என்ன சொல்லப்படுகின்றது என்ற உண்மையை, ரகசியத்தை அறிந்து கொள்ள முயற்சி செய்வோம். இங்கே பார்த்தோம் என்றால், இறைமகன் இயேசு எவ்வாறு இறைவனிடம் மன்றாட வேண்டும் என்பதை ஒரு உவமையின் வழியாக எடுத்து வைக்கின்றார். அவர் சொல்கின்றார், ஒரு நகரில் நடுவர் ஒருவர் இருந்தார். அவர் கடவுளுக்கு அஞ்சி நடப்பதில்லை, மக்களையும் மதிப்பதில்லை. அந்நகரில் கைம்பெண் ஒருவரும் இருந்தார். அவர் நடுவரிடம் போய், என் எதிரியை தண்டித்து எனக்கு நீதி வழங்கும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார். நடுவரோ நெடுங்காலமாய் எதுவும் செய்ய விரும்பவில்லை. பின்பு அவர், நான் கடவுளுக்கு அஞ்சுவதில்லை, மக்களையும் மதிப்பதில்லை, என்றாலும் இக்கைம்பெண் எனக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருப்பதால் நான் இவருக்கு நீதி வழங்குவேன் என்று அவருக்கு நீதி வழங்குகின்றார். இந்த உவமையின் மூலமாக இறைமகன் இயேசு நமக்கு கற்பிக்க விரும்புவது என்னவென்றால், நாம் எவ்வாறு பிரார்த்தனை ஆர் எவ்வாறு இறைவனிடம் வேண்ட வேண்டும், எவ்வாறு ஜெபிக்க வேண்டும், எவ்வாறு மன்றாட வேண்டும் என்று கூறுகின்றார். அன்பார்ந்தவர்களே, நாம் இந்த மன்றாடுவதையும் ஜெபிப்பதையும் இறை வேண்டலையும் நாம் இறைமகன் இயேசுவிடம் இருந்து அழகாக கற்றுக்கொள்ள முடியும். ஏனென்றால் இதற்கு முதல் முன் உதாரணம் இறைமகன் இயேசுதான். ஏனென்றால் அவர் தன்னுடைய வாழ்க்கையில், அவர் இறைவனாக இருந்த போதிலும் இறைமகனாக வாழ்ந்த காலத்தில், இந்த உலகில் இருந்த காலத்தில் பல நேரங்களில் அவர் இறைவனிடம் மன்றாடி இருக்கின்றார், ஜெபித்து இருக்கின்றார், இறைவேண்டல்கள் செய்து இருக்கின்றார். இதனை நாம் இறைமகன் இயேசு தனது சீடர்களை தேர்ந்தெடுக்கும் முன்பாக நாம் பார்த்திருக்கின்றோம். அவர் கெத்செமனி தோட்டத்தில் அவர் துன்ப நிகழ்ச்சிகளை சந்திப்பதற்கு முன்பாக நாம் இதனை பார்த்திருக்கின்றோம். சில புதுமைகளை செய்வதற்கு முன்பாக நாம் பார்த்திருக்கின்றோம். சில பேரை குணப்படுத்துவதற்கு முன்பாக இறைமகன் இயேசு எவ்வாறு பிரார்த்தனை செய்தார் என்பதை அவரே நமக்கு எடுத்து காட்டி இருக்கின்றார். எனவே இந்த நற்செய்தியின் மூலமாக இறைமகன் இயேசு நமக்கு என்ன கற்பிக்க விரும்புகின்றார் என்றால், இங்கே ஒரு கைம்பெண் எவ்வாறு மன்றாடினார் என்பதை எடுத்துரைக்கின்றார். நாம் புனித லூக்காஸ் எழுதிய நற்செய்தியை பார்ப்போம் என்றால், புனித லூக்கா பெண்களுக்கும் கைம்பெண்களுக்கும் முக்கிய இடத்தை கொடுக்கின்றார். எனவேதான் அவருடைய நற்செய்தியில் இங்கேயும் பல இடங்களில் கைம்பெண்களை முன் உதாரணமாக எடுத்து வைத்து அவர் தனது நற்செய்தியை எழுதியிருக்கின்றார். உதாரணமாக கைம்பெண்களை பற்றி இதே நற்செய்தியில் இரண்டு முப்பத்தி ஏழு, நான்கு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு, ஏழு பனிரெண்டு, இருபது நாற்பத்தி ஏழு, இருபத்தி ஒன்று மூணில் கைம்பெண்களை பற்றி புனித லூக்கா எடுத்துரைக்கின்றார். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இங்கே நாம் அறிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், கற்றுக்கொள்ள வேண்டியது என்றால், நாம் இந்த திருப்பலியில் இருந்து நாம் வீடு செல்லும் பொழுது நாம் எடுத்து செல்ல வேண்டியது என்னவென்றால், கைம்பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பது ஒரு புறமும், நாம் எவ்வாறு ஜெபிக்க வேண்டும், மன்றாட வேண்டும் என்பதை மறுபுறமாக இறைமகன் இயேசு நமக்கு சொல்கின்றார். இந்த மன்றாட்டில் இயேசு என்ன மீண்டும் சொல்லுவது என்னவென்றால், பின் ஆண்டவர் அவர்களிடம், நேர்மையற்ற நடுவரே இப்படி சொன்னார் என்றால், தம் தேர்ந்து கொண்டவர்கள் அல்லும் பகலும் தம்மை நோக்கி கூக்குரலிடும் போது கடவுள் அவர்களுக்கு நீதி வழங்காமல் இருப்பாரா என்ற கேள்வியை எழுப்புகின்றார். அதற்கு மேலாக அவர்களுக்கு துணை செய்ய காலம் தாழ்த்துவாரா என்று இறைமகன் இயேசு கூறிவிட்டு, விரைவில் அவர்களுக்கு நீதி வழங்குவார் என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்று இறைமகன் இயேசு கூறுகின்றார். அன்பார்ந்தவர்களே, இன்றைய இந்த நற்செய்தியானது நமது வாழ்வின் நங்கூரமாக செயல்படுகின்றது. நமது வாழ்வில் எவ்வாறு நாம் இறைவனோடு ஒன்றித்திருக்க வேண்டும், இறைவனிடமிருந்து எவ்வாறு நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு ரகசியத்தை இறைமகன் இயேசு நமக்கு கற்றுத் தருகின்றார். இதற்கு அவரே முன் உதாரணமாக இருக்கின்றார். அதனால் அவர் சொல்கின்றார், சோர்ந்து விடாமல் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்கின்றார். இதற்கு கடவுள் நீதி நீதிமானாக செயல்படுவார் என்றும், கடவுள் நமக்கு பதில் தருவார் என்றும், கடவுள் நமது நமது நம்பிக்கையின் வழியாக செயல்படுவார் என்றும் கூறப்படுகின்றது. ஆனால் அதே நேரத்தில் கடவுள் நமக்கு சிறந்ததையே தருவார், ஆனால் தக்க நேரத்தில் தான் தருவார். உடனே நாம் கேட்டு நேரத்தில் உடனே தர மாட்டார். நான் பல நேரங்களில் இறைவன் எவ்வாறு பதில் தருகின்றார், நமது மன்றாட்டுக்கு எவ்வாறு பதில் தருகின்றார் என்று நான் மூன்று கருத்துக்களை சொல்வேன். ஒன்று, நாம் எவ்வாறு ஜெபிக்கின்றோமோ அவ்வாறே இறைவன் பதில் தந்து விடுவார். அது பெரும்பாலும் நாம் நமது அன்றாட வாழ்க்கைக்கு வேண்டிய ஒன்றாக இருக்கும். எனவே அதனை இறைமகன் இயேசு உடனே தந்து விடுவார். ஆனால் ஒரு சிலவற்றை இறைவன் தாமதமாக தருவார். அது நாம் இப்பொழுது நாம் ஒருவர் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசராக ஆக வேண்டும், இல்லது குருக்கள் கன்னியராக ஆக வேண்டும் என்று நினைத்து செயல்படும் பொழுது அது ஒரு சில நேரங்களில் கால தாமதங்கள் ஆகலாம். அதன் கால தாமதம் ஆன பிற்பாடும் ஒரு நாள் கட்டாயம் அவர்கள் வேண்டுதலின்படி இறைவன் தருவார். ஆனால் மூன்றாவது ஆனது, நாம் ஒன்றுக்காக வேண்டுவோம், ஆனால் இறைவன் அதற்கு மறுவிதமாக மாறுபட்ட விதமாக நமக்கு பதிலை அளிப்பார். சில நேரங்களில் நாம் கேட்கின்ற நேரத்தில் தர மாட்டார், நாம் கேட்ட பிற்பாடு கால தாமதமாக அவர் தருவார். எனவே இறைவன் நாம் மன்றாடும் பொழுது நாம் ஜெபிக்கின்ற தரத்தில் தான் ஜெபிக்கின்ற ஜெபத்தின் கேற்றார் போல எல்லாவற்றையும் தருவார் என்று நாம் மன்றாட முடியாது. இறைவன் நமக்கு நல்லது எது, எப்பே தர வேண்டும், எங்கே தர வேண்டும் என்று இறைவன் முடிவெடுத்து நமக்கு வேண்டியதை இறைவன் தருகின்றார். எனவேதான் புனித பவுலடிகளார் தெசலோனியருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் கூறுகின்றார், இடைவிடாது இறைவனிடம் வேண்டுங்கள், எல்லா சூழ்நிலையிலும் நன்றி கூறுங்கள் என்று சொல்கின்றார். அதனை தான் சங்கீதத்தில் சங்கீதம் முப்பத்தி நாலு ஆறில் சொல்லப்படுகின்றது. என்ன சொல்லப்படுகின்றது என்றால், இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார், அவர் எல்லா நெருக்கடி நின்றும் அவனை விடுவித்தார் என்று சங்கீத ஆசிரியர் கூறுகின்றார். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய இந்த இறை மன்றாட்டை பற்றி இறைவன் கூறுவது என்னவென்றால், கடவுள் உலகை ஆளுகின்றார், ஜெபம் செய்கிறவன் கடவுளை ஆளுகின்றார் என்ற புனித ஜான் மரிய வியானின் கூற்றுக்கு ஏற்ப தளரா ஜெபம் விடாமுயற்சி வெற்றியை தரும். எவ்வாறு கைம்பெண் தளராமல் பொறுமையை இழக்காமல் அத்தனை இழிவுகளுக்கு மத்தியிலும் தனது தீர்ப்புக்காக காத்திருந்தாரோ, அதே போல நம்முடைய வாழ்வில் ஏற்படும் பல இன்னல்களுக்கும் மத்தியிலும் பொறுமையோடு தளராத ஜெபத்துடன் காத்திருக்கும் பொழுது திருப்பாடல் ஆசிரியர் கூறுவது போல, நான் ஆண்டவருக்காய் பொறுமையாய் காத்திருந்தேன், அவரும் என் பக்கம் சாய்ந்து என் மன்றாட்டை கேட்டறினார் என்ற வார்த்தையை நாம் வாழ்வாக்க முடியும். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் இன்றைய நற்செய்தியிலும் மூலமாகவும் இன்றைய முதல் வாசகம், அதாவது விடுதலை பயணம் பதினேழாம் அதிகாரம் திருவசனங்கள் எட்டு பதிமூணில் எவ்வாறு மோய்சன் தமது மக்களுக்காக ஜெபம் செய்தாரோ மன்றாடினாரோ அது போன்று நாமும் நம் வாழ்வில் மன்றாட கற்றுக்கொள்வோம். நாம் மன்றாடும் பொழுது நாம் தனியாக மன்றாடுவதில்லை, நம்மோடு சேர்ந்து இறைமகன் இயேசுவும் மன்றாடுகின்றார் என்று எபிரேயருக்கு எழுதிய அந்த ஆசிரியர் கூறுகின்றார். ஏழாம் அதிகாரம் திருவசனங்கள் இருபத்தி ஐந்தில் இவ்வாறு கூறுகின்றார். ஆதலின் தம் வழியாக ஆதலின் தம் வழியாக மாத்திரம் இறைமகன் இயேசுவின் வழியாக கடவுளிடம் வருபவரை அவர் முற்றும் மீட்க வல்லவராயிருக்கிறார். அவர்களுக்காக பரிந்து பேசுவதற்கென என்றுமே இறைமகன் இயேசு உயிர் வாழ்கின்றார் என்று கூறுகின்றார். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஜெபம், பிரார்த்தனை, மன்றாட்டு இவை எவ்வாறு நமது வாழ்விற்கு அவசியம் என்பதை இறைமகன் இயேசு நமக்கு எடுத்துரைக்கின்றார். ஜெபமானது என்பது, ஜெபம் என்பது, மன்றாட்டு என்பது, பிரார்த்தனை என்பது, இறை மன்றாட்டு என்பது என்னவென்றால் அது ஒரு கடின உழைப்பு. எவ்வாறு ஒன்றினை அடைய வேண்டும் என்பதற்காக நாம் எவ்வாறு கடினமாக உழைக்கின்றோமோ அவ்வாறு ஜெபம் செய்யும் பொழுது, கடின உழைப்புடன் ஜெபம் செய்யும் பொழுது இறைவன் நமது மன்றாட்டை அருள்கின்றார். மன்றாட்டை அருள்வது இறைவனுடைய விருப்பத்திற்கு ஏற்பதற்கு ஆக மட்டுமே அமையுமே அன்று நமது விருப்பத்திற்கு ஏற்றார் போல அமையாது. எனவே நாம் ஜெபிக்கும் பொழுது இறைவனுடைய விருப்பம் எவ்வாறு கெத்செமனே தோட்டத்தில் இறைமகன் இயேசு மன்றாடிய பொழுது என் விருப்பம் அன்று உம்முடைய விருப்பமே நிறைவேற வேண்டும் என்று இறைமகன் இயேசு மன்றாடினாரோ அவ்வாறு நமது ஜெபத்தில் எப்பொழுது இறைவனுடைய விருப்பம் நிறைவேற வேண்டும் என்று ஜெபித்தால் இறைமகன் இயேசு நமது ஜெபத்துக்கு பதில் தருவார், நமக்காக நீதிபதியாக செயல்படுவார். இறைவன் நம நமது நம்பிக்கையை அதிகரிப்பார். இறைவன் நம்மோடு சேர்ந்து ஜெபிப்பார். இறைமகன் இயேசு இதற்காக நல்ல உதாரணமாக நமது வாழ்வில் செயல்படுவார். எனவே அன்பார்ந்த இறை மக்களே, வாருங்கள், இறைமகன் இயேசுவோடு சேர்ந்து ஜெபிப்போம், வாழ்வில் ஜெயமடைவோம். ஆமென்.